ஏய், டீ போட்டியாடி?
ஆ வரத்த. டிக்காசம் கொதிக்குது.
நீ என் கூடவே இருந்து கொதிக்கிறியா? வாசல் பெருக்கி கோலம் போட்டியா இல்லையா?
இல்லை, இனிமே தான் போடணும்.
டெய்லி சொல்லின்னு இருப்பாங்களா? போ.
அண்ணி, அண்ணி.
என்னடா அண்ணி அண்ணின்னு? அம்மா ஒருத்தி குத்துக்கல் மாதிரி உட்காந்துருக்கேன், கண்ணு தெரியலையா உனக்கு?
ஆமாம், நீ குத்துக்கல் மாதிரி தான் உட்காந்துருக்க.
சொல்லுவடா சொல்லுவ.
காலையிலே ஆரம்பிச்சிட்டாண்டா, என்னடா ஆச்சு?
அது ஒன்றும் இல்லைண்ணே, அண்ணிகிட்ட அசைன்மெண்ட் செய்ய சொல்லியிருந்தேன். அதை கேட்டதுக்கு அப்படியே மேடத்துக்கு பொறாம பொங்கிடுச்சு.
ஆமா, எனக்கு பொறாம திமிருடா உனக்கு.
ஏய் அம்மா, காஃபி போட்டியா?
இல்லைங்க, இனிமே தான் போடணும்.
அதுக்கு தாண்டா உக்காந்துன்னு இருக்கேன், இன்னும் கொடுக்கல.
காஃபி போடு, டைம் ஆகுது பாரு.
நீங்கள் தானே கோலம் போட சொன்னீங்க.
அதுக்கு இவ்வளவு நேரமாடி?
போய் காஃபி போடு போ.
சரி.
அண்ணி, உங்கள்கிட்ட வேலையாக இருக்கீங்களா?
ஆ ஆ சொல்லுங்க.
ஒன்றும் இல்லை, அந்த அசைன்மெண்ட்டு கேட்டிருந்தேன்.
அதை எழுதிட்டேன்ப்பா, ரூம்ல தான் இருக்கு, எடுத்துக்கோ.
சரி, ரொம்ப thanks அண்ணி.
எடுத்துக்கோ. சரி.
ஏ டிஃபனு சேமியா உப்புமா பண்ணிடு, கத்திரிக்காய் போட்டு காரக்குழம்பு வச்சுட்டு கோஸ் பொரியல் பண்ணிடு.
ஆ
முதல்ல அந்த சாமான்லாம் தொலைக்கிட்டு முதல்ல வீடை பெருக்கிடு, துணியெல்லாம் ஊற வச்சிடுடி. வேலை முடிச்சிட்டு சமையல் முடிஞ்சதும் துணியை துவைச்சு போட்டுரு. காய்கறி வேணா எடுத்துன்னு வா, நான் அரிஞ்சு தரேன்.
சரி அத்தை.
ஏ ட்ரெஸ் அயன் பண்ணிட்டியா?
ஆ நைட்டே பண்ணிட்டேங்க.
சரி, நான் குளிக்க போறேன், ட்ரெஸ் எடுத்துட்டு வா.
சரி.
ஏ குளிக்க போகும்போது எத்துன்னு போ, அவ கூட வந்து எத்துன்னு வந்து கொடுக்கணுமா உனக்கு? போ, செம்ம எல்லாத்துக்கும் தோணை தட்டிப்ப. இப்போ குளிப்பா. அவதான் வேலை இருக்கா, வேலை இருக்குல்ல அவளுக்கு. இப்போ போய் குளிடா.
கிளம்பு கிளம்பு, டைம் ஆகுது.
ஏங்க, உங்க அம்மா பொண்ணு கொஞ்சம் கூட சரியில்லை. கைக்கு கை வேலை வச்சுட்டே இருக்காங்க. நம்மளை நிம்மதியாச்சும் பேச விடுறாங்களா?
ஏய், இப்போ என்ன ஆச்சு? இது உன் வீடு, சரியா?
உங்களை கல்யாணம் பண்ணிக்கும் போது நான் என்ன கேட்டேன்? ஒருவேளை சோறுனாலும் நிம்மதியா போடுங்கன்னு. ஆனா
இங்க பாரு, நீ அம்மாவை மட்டும் சமாளி. அம்மா நம்ம காதலுக்கு பச்சை கொடி காட்டினதே அவங்க தான். அவங்கள மட்டும் சமாளி, சரியா?
என்ன ஒன்றும் இல்லாம சும்மாவா கட்டிக்கிட்டாங்க? 10 பவுன் நகை சீசனத்து எல்லாம் கரெக்டாக வாங்கிக்கிட்டாங்கல்ல. கல்யாணமாகி வந்தோடனே வேலையை ரெடியாக பார்த்து வச்சு வேலைக்கு போமான்னு சொல்லிட்டாங்க. சரி, குடும்ப சூழ்நிலைன்னு நானும் வேலைக்கு போனேன். ஆனால் உங்க அப்பா குழந்தையே வேணாம், கடன் தீரட்டுக்கும் அப்புறமா பார்த்துக்கலாம்னு. நான் உங்களை கட்டிட்டு வந்து உங்களுக்கு சம்பாதிச்சு போடவா?
அது கூட பரவாயில்ல, கல்யாணமாகி 3 மாசத்தாலேயே நகை நகத்தை எல்லாத்தையும் தின்னுட்டீங்க. உங்க அம்மா அதுக்கு மேல கொடுமைக்கு மேல கொடுமைப்படுத்திட்டு இருக்காங்க.
ஏய், குடும்பம்னா அப்படிதான் இருக்கும், எல்லாம் சரியாயிடும். நீ வா போலாம், வா வா, எல்லாம் சரியாகும். சரியா?
என்னண்ணே சீக்கிரமா வந்துட்ட?
ஆமாண்டா, வேலை முடிஞ்சிருச்சு. ஓ, என்னம்மா அப்படியே படுத்திருக்க? சாப்பிட்டது கூட எடுத்து வைக்காம.
என்னடா தலையணை மந்திரம் ஓதிட்டாளா? என்ன வேலை செய்ய சொல்ற? எனக்கே கால் வலிக்குது.
ஏமா அண்ணி பாவம் தானே, ஆஃபீஸ்லேயே வேலை செஞ்சுட்டு இங்கே வந்து வேலை செய்யணும் எவ்வளோ கஷ்டம் தானே. நீ சும்மா தானேம்மா இருக்க, இது நீ சுத்தம் பண்ணா என்னவா?
சொல்லுவடா சொல்லுவ. இத்தனை நாளா நான் தானே செஞ்சுக்கிட்டு இருந்தேன், அப்பெல்லாம் அவங்க கண்ணுக்கு தெரியலையா? என் புருஷன் சம்பாதிச்சு நான் சாப்பிடும் போதே இந்த நிலைமையில இருக்குது. இன்னும் உங்க கையை ஏந்துனா என் கதி என்ன? என் வயிறு எரியுது. வந்தவ என் பிள்ளைங்களை எனக்கு எதிரா திருப்பிட்டாளே. இந்த கரண்ட் வேற. வாடி வா, உனக்கு வீட்டுல வேலை செய்யறது நோவுதா? நல்லா என் பிள்ளைங்களை ஏத்தி விட்டுருக்குற. என் மாமியார் என்ன எவ்வளவு வேலை வாங்குவாங்க தெரியுமா? எதிரில நிக்கவே நான் பயப்படுவேன்.
நான் என்ன பண்ண, என்னாச்சு?
என்ன பண்ணியா? என் பிள்ளைங்களுக்கு நல்ல மகுடு ஊதி அனுப்பியிருக்கிறியே, அப்புறம் இன்னும் என்ன?
அம்மா
நான் ஒன்றும் சொல்லலை, நீங்க பண்ணதை தான் சொன்னேன்.
பாத்தியாடா, இதுவே நான் தேடி வச்ச மருமகளா இருந்தா என் காலு கீழே கடந்திருப்பா. இது தானா வந்தது தானே? எப்படி ஆடுது பாரு, வாய பாரு. இதுக்கு இதெல்லாம் குடும்பத்துக்கு லாக்கியா இது?
கடவுளே.
சும்மா இருடா.
அம்மா, ஏம்மா இப்படி கத்திட்டு இருக்க? அக்கம் பக்கத்துல சண்டை போடுறாங்க சண்டை போடுறானே சொல்லுவாங்கம்மா.
யாரடா சண்டை போடுற? சண்டை ஆரம்பிச்சதே அவதான். வயிறு எரியுது. இதெல்லாம் குடும்பத்துக்கு தகாதுன்னு சொன்னா கேட்டியாடா?
ஓ கடவுளே.
நல்லா பாட அடிச்சுக்கிட்டேன். வேணாம் வேணாம் வேணாம்.
அத்தை போதும் அத்தை, சும்மா குடும்பத்துக்கு தகாத குடும்பத்துக்கு தகான்னு சொல்லிட்டு இருக்கீங்க. நானும் அவ்வளோ நாளைக்கு தான் பொறுமையா போறது.
வாய மூடு, வாய பாரு. இதுவே அவர் இருந்து இருக்கணும், உன் கழுத்தை புடிச்சு வெள்ள தள்ளி இருப்பாரு. கேட்டானா இவன்?
என்ன எப்ப பார்த்தாலும் சும்மா ஏன்னு சொல்லிட்டு இருக்கீங்க. நானும் ஆடோ மாடு இல்லை, எனக்கும் பேர் இருக்கு.
ஏய், நீ போ உள்ள ஃபர்ஸ்ட். அம்மா சும்மா கத்திட்டு இருக்காத, நீ வா எந்திரிச்சு வா. வா.
அண்ணே, அண்ணி, பாப்பாவா? ஏ குட்டிமா, அழகா இருக்கான்ல, அப்படியே எங்க அம்மா மாதிரியே இருக்கான்.
டெய்லியும் உங்க அம்மா மூஞ்சில தான் நான் முழிக்கிறேன். அப்ப அவங்கள மாதிரி தான் இருப்பாங்க.
ரொம்ப பண்ணாதீங்க அண்ணி, வாங்க உள்ள வாங்க.
யாச்சும் திருந்துறாங்களோன்னு பார்ப்போம்.
அதெல்லாம் திருந்திருவாங்க, வாங்க. அம்மா வாமா.
அம்மா, குழந்தைக்கு மத்தியானம் பால் கொடுத்தது போ, அவன் அழுவுறதுக்குள்ள பால் கொடுப்போம்.
சரி.
உள்ள போ.
ஏய், என்ன சேர் மேல ஏறி உட்காந்து பால் குடுக்குற?
அப்ப எப்படி அத்தை கொடுக்கறது?
கொஞ்சமாவது மரியாதை இருக்கா? ஒரு மாமியார் மாமனார் இருக்காங்கன்னு கூட இல்லாம மேல ஏறிக்கின. கீழே உட்காந்து பால் குடு. குழந்தை தூங்குனா கட்டில் மேல படுக்க வை. சரி, பால் குடுத்துட்டு வா. இங்க பக்கத்துல ஒரு எஸ்போர்ட் இருக்கு, அங்க வேலைக்கு மாமா சொல்லியிருக்காரு. நாளையில இருந்து வேலைக்கு போ.
எப்படி அத்தை போறது வேலைக்கு? அப்புறம் குழந்தைக்கு எப்படி பால் கொடுக்கறது?
ஆ, புட்டி பால் கொடுத்துதான் உங்க மாமா சொல்லிட்டாரு. என் பேச்ச கேட்டா கேளுங்க, இல்லைன்னா உங்க இஷ்டம், உங்க வழியை பார்த்துட்டு போங்க. இதெல்லாம் குடும்பத்துக்கு லாக்கி படாது. வெளியே போனாதான் குடும்பம் நடத்துறது எவ்வளவு கஷ்டம்னு கொஞ்சமாவது தெரியும்.
மோ, அவன் இன்னும் குழந்தை பத்தி 3 மாசம் கூட ஆகலமா, அவளை வேலைக்கு போ வேலைக்கு போங்கிற என்னம்மா அது நியாயமாம்மா நீ பண்றது?
என்னடா சும்மா இருடா. எங்க பேச்ச கேட்டா கேளுங்க, இல்லைன்னா வீட்டை விட்டு வெளில போங்க. அப்பதான் உங்களுக்கு குடும்ப கஷ்டம்னா என்னன்னு தெரியும்.
என்னால எதுவுமே முடியாது அத்தை. இவ்வளோ நான் எல்லாத்தையும் பொறுத்துக்கிட்டேன். எனக்கு என் குழந்தை மட்டும்தான் முக்கியம். இனி வேலைக்கு போக மாட்டேன். என் நகையெல்லாம் அடைய வச்சீங்க, உங்களுக்காக எல்லாத்தையும் சம்பாதிச்சு போட்டேன். கடைசியில கடன்கள்னு சொல்லி நான் கஷ்டப்படுத்திட்டே இருக்கீங்க.
என்னடி வாய் ரொம்ப நீளுது? வீட்டை விட்டு வெளில போடி. நீங்கெல்லாம் வெளில போய் கஷ்டப்பட்டு என் கால்ல வந்து விழுவீங்கல்ல, அப்ப வச்சுக்கிறேன். இதெல்லாம் குடும்பத்துக்கு லாக்கி அவசரம் கேட்டியாடா? எப்படி பேசுற பாத்தியா? என் வயித்தெரிச்சல் உங்களால சும்மாவே விடாது, நாசனமா போயிடுவீங்க.
மா மா, நீ பேசுறது சுத்தமா சரியில்லைம்மா.
நீங்கெல்லாம் நல்லாவே இருக்க மாட்டீங்க.
நீ பேசுறது நானும் வந்ததுல இருந்து பார்த்துட்டே இருக்கேன், நீ பேசுறது சரியில்லைம்மா.
அவ பேசுறதெல்லாம் நல்லா இருக்காடா உனக்கு?
நான் போறேன். இதுக்கு மேல என்னால இங்க இருக்க முடியாது. இவ்வளோ நாளா நான் உனக்காக மட்டும்தான் பொறுத்துட்டு இருந்தேன். இனி என் குழந்தைக்காக மட்டும்தான் நான் இருப்பேன். என் கூட வாழ்றதா இருந்தா நீ வா. இதுக்கு மேல இங்க இருந்து என்னால அசிங்கப்பட முடியாது. ஒரு பொண்ணு தனி கொடுத்தன போறான்னா அதுக்கான காரணத்தை யாருமே பார்க்க மாட்டாங்க. வீட்டுக்கு வர மருமகளை தான் எல்லாருமே குறை சொல்றாங்க. அதெல்லாம் நினைச்சு நான் ஃபீல் பண்ண மாட்டேன். நான் கிளம்புறேன்.